இராஜபாளையம் காந்தி சிலை பகுதியில் திமுக MP ராஜாவை கைது செய்ய வலியுறுத்தி 500 மேற்பட்ட அதிமுக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டம். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் அதிமுக மகளிர் சார்பில் தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்களின் தாயார் அவதூறாக பேசிய திமுக MP ராசாவை கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக மாவட்ட இணைய செயலாளர் அழகுராணி தலைமையில் நகர ஒன்றிய மகளிர் அணி செயலாளர்கள் ராணி, லீலா ஆகியோர் முன்னிலையில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் இணைந்து ஊர்வலமாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுகவினர் தொடர்ந்து பெண்களை அவதூறாக பேசி வருவதாகவும், ஊழல் வழக்கில் ஓராண்டு சிறை பெற்று வந்த திமுக கட்சியினருக்கு என்ன தகுதி உள்ளது என பெண்கள் ஆவேசமாக கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு பெண்ணை பேசுறதுக்கு இழிவுபடுத்தினதுக்கு நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை செருப்பு வேலை பெற மாட்டான்னு சொல்றதுக்கு இவன் யாரு? இவனோட தகுதி என்ன? நீ ஒரு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தவங்க சொல்லக்கூடாது இதெல்லாம். நீங்க யாரு முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு? தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு?